வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். ஏங்க நாங்க வளர்ந்துட்டோம், எடப்பாடியிடம் ஐம்பது சீட் கேட்ட பாஜகவா? பரபரப்பான அதிமுக தலைகள். வாங்க விடிவை முடிவாக்கலாம். அதாவது தமிழக அரசியலிலே சட்டசபை தேர்தலுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தையும் அதற்காக ஆரம்பகட்ட நிலையில்தான் அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு விவகாரமெல்லாம் பரபரப்பை ஏற்படுத்துகிறதா. அதாவது இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அரசியல் களமானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் குறிப்பாக பாஜக ஐம்பது தொகுதிகளை கோரியுள்ளதாக வெளிவந்த தகவல்தான் அதிமுக வட்டாரங்களே ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. குறைந்தது ஒரு மக்களவை தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதி என சுமார் நாற்பது தொகுதிகளை பாஜக கேட்பதால் எடப்பாடி பழனிசாமியோ பெரும் அதிருப்தியில் இருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. தமிழக அரசியல் களமானது சற்றே துடுபிடிக்க ஆரம்பிக்கதாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில்தான் முக்கிய கட்சிகளின் கூட்டணி தங்கள் கூட்டணி நிலைப்பாடுகளை உறுதி செய்ய தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் அதிமுகவோ தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. தாமாக அதாவது கட்சியுடன் கூட்டணி இருந்தாலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இணைக்க முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. இந்த சூழலில்தான் பாஜக மற்றும் அதிமுக இடையே தொகுதி பங்கீடு என்பது குறித்த பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கப்பட்ட நிலையில்தான் இந்த பேச்சுக்கள் அடிபட்டதா. கடந்த மாதம் கூட பாஜகவின் தேசிய தலைமைக்குழு உறுப்பினரான பைஜெயந்த் பாண்டே அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இதற்கான தொடக்கமாகவே பார்க்கப்படுகிறதா. அதாவது வெளிப்படையாகவே இது மரியாதை நிமித்தமாக சந்திப்பு என்று சொல்லப்பட்டாலும் அரசியல் வட்டாரங்களில் இது தொகுதி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு என ஆரம்ப கட்டமாக கருதப்படுகிறதா. தற்போது பாஜக அதிமுகவுடன் அறுபது தொகுதி வரை கண்டிப்பாக கேட்க வைத்துள்ளதாக தகவல் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக தரப்பில் கடந்த முறை கூட கொடுத்த இருபது தொகுதிகளை மீண்டும் தரலாம் என சொல்லப்பட்ட நிலையில் பாஜக இம்முறை நாங்கள் தமிழகத்தில் மூன்று மடங்கு வளர்ச்சி அடைந்துள்ளோம், அதாவது எங்களுடைய வளர்ச்சியானது ஐந்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதம் இன்று வளர்ச்சி அடைந்துள்ளது, எனவேதான் நாங்கள் வலியுறுத்தி தான் கூடுதல் தொகுதிகளை கேட்டது என்று எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கோவை, நெல்லை, மதுரை, நீலகிரி, கன்னியாகுமரி தொகுதியில் கூட பாஜக இரண்டாம் இடத்தை பிடித்தது. இதனை சுட்டிக்காட்டும் பொழுது இப்போது தமிழக அரசியலில் தாங்கள் தான் வலுவான கட்சியாக இருக்கிறோம் என கூறி அதிக சீட் கேட்பதாகவும் அரசியல் பேசப்படுகிறது. அதாவது மாவட்டத்துக்கு குறைந்தது ஒரு தொகுதி, குறிப்பாக முக்கிய கோயில்கள் பகுதிகளாக ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, நெல்லை உள்ளிட்ட ஆன்மீக சிறப்பு வாய்ந்த தொகுதிகளை அதிமுகவுடன் பேரம் பேசி வருவதாக பாஜக தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவந்தது. இதனால்தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து பதட்டமான ஒரு ஆழ்நிலையாக சிந்தனையெல்லாம் சிதறுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி அவர்கள் என்ன முடிவெடுப்பார் என்பதே தமிழக மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறார். அதாவது பாஜக கேட்கும் இந்த நாற்பது ஐம்பது தொகுதிகளை கண்டிப்பாக எடப்பாடியார் அவர்களுக்கு ஒதுக்கப்படுவாரா என்ற கேள்வியெல்லாம் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருது. அதாவது கடந்த முறை கூட பாமகவுக்கு இருபத்தி மூன்று தொகுதிகள் கொடுக்கப்பட்டதை நினைவேற்றும் அதிமுக இம்முறை அவர்களுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் வரை கண்டிப்பாக ஒதுக்கப்படும் என்றும் அதன்படிதான் பாஜக கேட்கும் சீட் எண்ணிக்கை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதாம். ஆனால் நாங்கள் தமிழகத்தில் வளர்ந்துள்ளோம், குறைந்தபட்சம் எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் வேண்டுமென பாஜகவின் டெல்லி தலைமையகம் அவருக்கு எடப்பாடி அவர்கள் கேட்டுள்ளதால் எடப்பாடி அவர்கள் குழப்பத்தில் இருப்பதாகவும் பேசப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.